புதுச்சேரி லாஸ்பேட்டை ரெட்டியார்பாளையம் பகுதியில் இருசக்கர வாகனங்களை திருடிய 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நெசவாளர் வீதி பகுதியை சார்ந்த தினேஷ் என்பவரின் இருசக்கர வாகனம் கடந்த 14ஆம் தேதி திருடு போனது. இதனையடுத்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் இரவு புதுச்சேரி கருவாடிக்குப்பம் சிவாஜி சிலை அருகே லாஸ்பேட்டை காவல் ஆய்வாளர் இனியன் தலைமையிலான போலீசார் தீவிர வாகன சோதனையில் மேற்கொண்டனர். அவ்வழியே ஒரே இருசக்கர வாகனத்தில் 3 பேர் வந்தனர். அவர்கள் வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி ஆவணங்களை கேட்டபோது அது திருட்டு வாகனம் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் திருபுவனைப்பாளையம் பாரதிதாசன் நகரை சார்ந்த ரியாஸ் அகமது வயது 21, வானரப்பேட்டை அலின் வீதியை சார்ந்த சொம்பு என்கின்ற சஞ்சய் வயது 21, முதலியார்பேட்டை அனிதா நகரை சார்ந்த சிவகுமார் வயது 21 என்பதும், லாஸ்பேட்டையில் 2 இடங்களிலும் ரெட்டியார்பாளையம் காவல் சரகத்தில் ஒரு இடத்திலும் என மொத்தமாக 3 இருசக்கர வாகனங்களை திருடியது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 3 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களை புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மீரா அல்பாசா அன்னையின் 51வது நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது சமாதியில் பக்தர்கள் வழிபட்டனர். புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமம் உள்ளது. அரவிந்தர் ஆன்மீக வழியை பின்பற்றி பிரான்ஸ் நாட்டை சார்ந்த மீரா அல்பாசா புதுச்சேரி வந்து ஆசிரமத்தில் தங்கினார். அவர் அரவிந்தர் ஆசிரமம் மற்றும் ஆரோவில் நகரை ஏற்படுத்தினார். அவரை பக்தர்கள் ஸ்ரீ அன்னை என்றே அழைக்கின்றனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவில் பகுதியில் உள்ள அரவிந்தர் வாழ்ந்த ஆசிரமத்தில் வாழ்ந்த மீரா அல்பாசா கடந்த 1973ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி மகா சமாதி நிலையை அடைந்தார். அவரது மகா சமாதி தினத்தன்று அரவிந்தர் ஆசிரமத்திற்குள் பொதுமக்கள், பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் மீரா அல்பாசா அன்னையின் 51வது நினைவு தினத்தையொட்டி நேற்று நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வரிசையாக நின்று ஆசிரமத்திற்குள் அன்னை மகா சமாதியில் மலர்களை தூவி வழிபட்டனர். அங்கு கூட்டு தியானமும் நடைபெற்றது. மேலும் பக்தர்களும் வெளிநாட்டு வெளிமாநில சுற்றுலா பயணிகளும் அரவிந்தர் ஆசிரமத்திற்குள் அன்னை சமாதியை வழிபட அனுமதிக்கப்பட்டனர்.
புதுவையில் விதிமீறல்களை மீறி அரசு நிலங்கள் தனியாருக்கு விற்கப்படுவதாக அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், புதுவையில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் அரசிற்கு சொந்தமான பல சொத்துக்கள் சட்டத்திற்கு புறம்பாக தனியாருக்கு விற்கப்படுகின்றன. சிறப்பு பொருளாதார மண்டல திட்டம் கைவிடப்பட்ட நிலையில் அதற்கான விவசாயிகளிடம் இருந்து கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் வெளிமாநில தொழிலதிபர்களுக்கு வழங்கப்படுகின்றன. துணைநிலை ஆளுநர் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் அனுமதியின்றி அரசு நிலங்களை விற்கக்கூடாது. ஆனால் புதுவையில் விதிகளை மீறி அரசு நிலங்களை தனியாருக்கு விற்கப்படுவது தொடர்கிறது. அரசு நிலங்கள் தனியாருக்கு விற்கப்படுவதை துணைநிலை ஆளுநர் தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் தொடர்புடையோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் தொடர் கால வரையற்ற உண்ணாவிரத போராட்டம் தொடங்கியுள்ளனர். புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகமான PRTCயில் கடந்த 14 ஆண்டுகளாக பணிபுரியும் மகளிர் நடத்துனர்களையும் 10 ஆண்டுகளாக பணிபுரியும் ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் 7வது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும், MACB பலன்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் இதுவரை அரசு இவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. இந்நிலையில் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகமான PRTCயில் பணிபுரியும் தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகம் பணிமனை முன்பு தொடர் கால வரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். அரசு தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் வேலைநிறுத்தம் உள்ளிட்ட தீவிர போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஒக்னேவோ கராத்தே ஷோரின் ரியோ கிஷாபுஜிக்கு அசோசியேஷன்ஸ் ஆஃப் புதுச்சேரியில் கராத்தே பயிலும் Puduvai warriors martial arts academy மாணவ மாணவிகளுக்கு கலர் பெல்ட் கிரேடிங் தேர்வு நடத்தப்பட்டது. புதுச்சேரி ஒக்னிவோ கராத்தே சங்கத்தில் கராத்தே பயிலும் Puduvai warriors martial arts academy மாணவ மாணவிகளுக்கு அவர்களது திறமை வளர்ப்பதற்கேற்ப கலர் பெல்ட் கிரேடிங் தேர்வு முருங்கப்பாக்கம் மதர் தெரேசா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இத்தேர்வில் 45 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு திறமைகளை வெளிப்படுத்தினர். புதுச்சேரி ஒக்னிவோ கராத்தே சங்கத்தின் மாநில பிரதிநிதியும் புதுவை வாரியர்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனருமான ஜென்சாய் ராஜசேகர் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு நடத்தி குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கலர் பெல்ட் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பயிற்சியாளர் ஜென்சாய் ஜானகிராமன் செய்திருந்தார். மூத்த கருப்பு பட்டை மாணவ மாணவிகள் எஸ்தர், கீர்த்தனா, ஜெயப்பிரியா, விஜய் வர்மா ஆகியோர் உடனிருந்தனர்.
puducherry பாடி பில்டர்ஸ் மற்றும் ஃபிட்னஸ் இணைந்து நடத்திய ஆணழகன் போட்டியில் சுரேஷ் என்ற பாடி பில்டர் ஆணழகன் பட்டத்தை வென்றார். puducherry பாடி பில்டர்ஸ் மற்றும் ஃபிட்னஸ் இணைந்து மிஸ்டர் puducherry 2024 போட்டி இந்திரா காந்தி உள்விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு பிரிவுகளில் போட்டிகளில் நடைபெற்றது. இதில் puducherry காரைக்காலை சார்ந்த 56 வீரர்கள் பங்கேற்றனர். இந்த ஆணழகன் போட்டியில் கலந்து கொண்டவர்கள் தங்களது உடல் அமைப்பிற்கு ஏற்றவாறு தனி திறமைகளை வெளிப்படுத்தினர். இது பார்வையாளர்களை வியக்க வைத்தது. இதில் புதுச்சேரியை சார்ந்த சுரேஷ் என்ற பாடி பில்டர் ஆணழகன் பட்டத்தை வென்றார். மேலும் இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை puducherry பாடி பில்டர்ஸ் மற்றும் ஃபிட்னஸ் நிர்வாகிகள் செய்திருந்தனர். மக்களவைத் தேர்தலில் பணி செய்த போலீசாருக்கு தேர்தல் ஊக்கத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. மக்களவைத் தேர்தல் கடந்த மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்டு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்றது. தேர்தல் பணியில் அரசு ஊழியர்கள், MTS, LDC, UDC ஆசிரியர்கள் என பல துறை ஊழியர்கள் பணியாற்றினர். தேர்தல் பணி செய்த அரசு ஊழியர்களுக்கு கடந்த மாதத்திற்கு முன்பு ரூபாய் 15,000 ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சட்டம் ஒழுங்கு, ஊர்காவல் படை, IRPN உள்ளிட்டோருக்கு இதுவரை தேர்தல் ஊக்கத்தொகை வழங்கப்படவில்லை. இதேபோல 2 ஆண்டிற்கான சீருடைக்கான நிலுவைப் பணம் மக்களவை தேர்தலுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டது. சீருடைக்கான நிலுவைத் தொகை, தேர்தல் ஊக்கத்தொகை எப்போது வழங்குவீர்கள் என்று போலீசார் கேள்வி எழுப்பியுள்ளனர். puducherry முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சுதானா நகரில் ரூபாய் 35.36 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட மேல்நிலை மற்றும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியை முதலமைச்சர் ரங்கசாமி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அர்ப்பணித்தார். puducherry முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சுதானா நகரில் ரூபாய் 35.36 கோடி மதிப்பீட்டில் 20 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, 10 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு நீர் உந்து குழாய்கள், நீர் பங்கீட்டு குழாய்கள், மோட்டார் பம்ப் செட்டுகள், 7182 புதிய குடிநீர் இணைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு நீர்த்தேக்க தொட்டிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, பொதுப்பணித்துறை செயலாளர் ஜெயந்த்குமார், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் சுந்தரி, இளைநிலை பொறியாளர் தணிகைவேல் மற்றும் முதலியார்பேட்டை அரியாங்குப்பம் தொகுதி முக்கிய பிரமுகர்கள், ஊர் மக்கள் கலந்து கொண்டனர்.
போதைப்பொருள் ஒழிப்பையொட்டி Sri Sai institute of paramedical and hotel management நிறுவனம் சார்பில் புதுவை ராமநாதபுரத்தில் உள்ள கிறிஸ்ட் பள்ளியில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போதைப்பொருள் ஒழிப்பு பற்றிய மௌன நாடகம் நடைபெற்றது. ஸ்டார்ஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி மௌன மொழி நாடகத்தின் மூலமாக மாணவர்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சாய் குரூப் மேலாண்மை இயக்குனர் சுசாந்திகா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வெளியூர் காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம், சரண்யா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மியூசிக் தெரப்பியானது மனநல நிபுணர் மற்றும் மியூசிக் தெரபிஸ்ட் கலாவர்தனன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். விழாவினை அப்பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் இணைந்து பங்களிப்பு ஆற்றினர். ஸ்ரீ சாய் இன்ஸ்டிடியூட்டை சார்ந்த நீலஸ்ரீ, ரோகிணி, சுக்ரியா, பிரவீன், அபிநயா உட்பட அனைவரும் இணைந்து நடத்தினர். 2026 தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் MP Thirumavalavan தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் முகமது ஜின்னா எழுதிய நோபல் ஜர்னி என்னும் பயண நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக விசிக தலைவர் MP Thirumavalavan கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைவது அவசியமாகும் விடுதலை சிறுத்தைகள் கூறி வருகிறது. ஆனால் அதற்கான அரசியல் சூழல் இன்னும் வரவில்லை. 2026 தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பில்லை. திமுகவும் அதிமுகவும் தங்களின் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைப்போம் என்று அறிவித்தால் மட்டுமே கூட்டணி ஆட்சி என்பது சாத்தியமாகும். அந்த இரு கட்சிகளின் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள்தான் கூட்டணி ஆட்சி குறித்து கருத்தை வெளிப்படுத்துகின்றன. அவை மட்டுமே கூறுவதால் கூட்டணி ஆட்சி என்பது சாத்தியமாகாது. கூட்டணி ஆட்சி குறித்து அதிமுக முடிவெடுத்து வெளிப்படையாக அறிவித்த பிறகே அது குறித்து பேச முடியும் என்றார். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. சிதம்பரனாரின் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என். தட்சிணாமூர்த்தி, AKD Arumugam ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து புதிய நீதி கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவர் பொன்னுரங்கம் தலைமையில் நிர்வாகிகள் வ.உ.சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
வில்லியனூரில் திருக்காமேஸ்வரர் ஆலயம் அருகே புதிதாக அமைந்துள்ள அனிதா கோல்டு கவரிங் கடை திறப்பு விழாவில் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயம் அருகே புதிதாக அமைந்துள்ள அனிதா கோல்டு கவரிங் கடை திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் விழாவிற்கு தலைமை தாங்கி கலந்து கொண்டு கடையினை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் தேனி ஜெயக்குமார், சாய்ஜி சரவணகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் முக்கிய பிரமுகர்கள் ADS Damodaran, Senthil, PRT Prabhu, SS Azhagu, Suriyakumar, Sriram, Satish உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் ஸ்ரீ காபி கார்னர் நிறுவனர் சேகர், அனிதா சேகர், கிஷோர், ஷாம், சச்சின் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்று மகிழ்ந்தனர். மேலும் கடையின் உரிமையாளர் கூறுகையில், இங்கு அனைத்து பொருட்களும் நியாயமான விலையில் தரம் உயர்வாக கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் திருப்பணிகள் முடிவடைந்து கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி இன்று காலை அங்காளம்மனுக்கு சிறப்பு பூஜையுடன் விழா துவங்கியது. தொடர்ந்து முதல் யாகசாலை பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாகசாலை பூஜையும் மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்று மகா தீபாரதனை நடைபெற்றது. விழாவில் இன்று காலை முக்கிய யாகசாலை பூஜை நடைபெற்று மகா தீபாரதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாகிதி நடைபெற்றது. பின்னர் கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதில் யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் ஊர்வலமாக கோபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் விமான கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது அங்கு திரண்டிருந்த திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் திண்டிவனம் காவல் ஆய்வாளர் விஜயகுமார் தலைமையில் காவல்துறையினர் 20க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் இதில் திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் பிர்லா செல்வம் மற்றும் சரவணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி திருக்காஞ்சியில் நடைபெற்ற இந்து சமய சானதான வேத ஆகம திருமுறை திவ்ய பிரபந்த வளர்ச்சி பெருவிழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு 40 வருடங்களுக்கு மேலாக ஒரே ஆலயத்தில் பணியாற்றி வருபவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார்.
புதுச்சேரி மாநில ஆலய அர்ச்சகர்கள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் இந்து சமய சாணதான வேத ஆகம திருமுறை திவ்ய பிரபந்த வளர்ச்சி பெருவிழா திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு வேதாகம திருமுறை திவ்ய பிரபந்த வளர்ச்சிக்கு சேவை ஆற்றியவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். மேலும் 40 வருடங்களாக ஒரே ஆலயத்தில் பணியாற்றி வருபவர்களுக்கும் சான்றிதழ் மற்றும் பொற்கிழிகளை வழங்கி சிறப்பித்தார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள், சரவண சிவாச்சாரியார் மற்றும் திரளான பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக கோவில் முறைப்படி துணைநிலை ஆளுநருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் துணைநிலை ஆளுநர் வழிபாடு செய்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை சரவண சிவாச்சாரியார் செய்திருந்தார்.